வணக்கங்க சாமி.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் வீரராகவன் பேர்.
ஓகே சாமி, நம்ம மடத்தை வச்சு கொஞ்சம் சொல்கிறீங்களா சாமி?
தோரிமானில் காரக்குச்சி பெரிய ஐஷிங்கர்னு சொல்லுவாங்க.
ம்
40ஆம் பட்ட Azhagiyasingar. ரொம்ப வரசக்தி பெருமாளுக்கு உகந்தவர், பெருமாளுக்கு பேசக்கூடியவர், நரசிம்மர்கிட்டே பேசக்கூடிய மகான்.
ம்
அகோபில மட சேஸ்திரத்திலேயே வழி விட்டவர். அந்த சேஸ்திரம் போக முடியல, பக்த கொடியெல்லாம் எல்லாமே வட மாநிலத்தில் இருக்குது, ஆந்திர பிரதேச தாண்டி. அதில் வந்து பார்த்தேன்னா வழி எல்லாமே காடு மழை ஜந்துக்கள் எல்லாமே அடர்ந்ததுனால அந்த இதை வந்து பொறுத்த வரைக்கும் வழி இல்லாமல் இருந்தது. அந்த வழி இல்லாமல் இருந்ததை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அழகியசிங்கிட்ட நரசிம்மா அந்த 9 நரசிம்மர் சேவிக்க முடியலையே அப்படின்னு மக்கள்லாம் பிரார்த்தனை செய்யும்போது தன்னோட திருதண்டன்றது சொல்லுவாங்க, அந்த திருதண்டை எடுத்துன்னு போயிட்டு அகோபில மடத்துக்கு அழகாக வழி விட்டவர்.
ம்
அந்த அந்த ஜந்துவை அழித்து என்கிட்ட வந்து பொறுத்த வரைக்கும் பக்த கொடிகளை யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு எல்லாமே போய் ரொம்ப பெரிய பெரிய லெவலுக்கு பக்த கொடிகள் அங்கே போய் நவ நரசிம்மர் சேவிக்கிறதுனா அந்த 40ஆம் மட்ட அழகியசிங்கரோடு தான் காரணம்.
ம் ரொம்ப சிறப்பு.
பெரிய Azhagiyasingar, காரக்குறிச்சி Azhagiyasingar சொல்லுவாங்க.
ம்
இவரோட தனியன் பார்த்தீங்கன்னா Srīmad ஷடாத எதிசேகர லக்தபோதம், ஸ்ரீ ரங்கநாத எதிர்ந்த கிருபய பாத்திரம், Srīmad பராங்ச எதிந்திர தயாவல்பம், ஸ்ரீ ரங்கநாத சடகோபம் முனின் பஜாமகா அப்படின்றது இவரோட தனியன். யாரோட தனியன் வேணா அழகியசிங்கரோட தனியன் சொல்லலாம்.
ம்
ஆனா இவரோட தனியன் வந்து சொல்லும்போது ரொம்ப பெரிய சக்தி உடையது. நரசிம்மர் கோவில்னு சொல்லுவாங்க. இவருக்கு அடுத்தது வந்து பொறுத்த வரைக்கும் இவர் நரசிம்மராகவும் நம்ம சேவிச்சுக்கலாம்.
ம்
இவர் மார்கழி விசாக அன்னைக்கு தான் அவரோட நட்சத்திரம், திருநட்சத்திரம்.
ம் ஓகே.
மார்கழி மாதம் விசாக நட்சத்திரத்துல ரொம்ப விசேஷமா அந்த பக்த கொடிகள் எல்லாமே சேர்ந்து இவருக்கு திருமஞ்சன ஆராதனைலாம் செய்து திருவதி புறப்பாடு பல்லக்கில் ஏலை பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் போயிட்டு வருவார்.
ம் ம்
அங்கே இருக்கிற பொறுத்து போயிட்டு வந்து திரும்ப வருவார். திருமஞ்சனம் நடக்கும், வேத பாராயணம் நடக்கும்.
ம்
பக்த கொடிகள் அனைவரும் இவரோட சேவிச்சு போவார். இவர் மந்திர சக்தி, எந்திர சக்தி, தந்திர சக்தி எல்லாம் போக்கக்கூடியவர்.
ம்
பில்லி சூன்யம் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, அதுக்கப்புறம் வந்து ஏவல்ல பாதிக்கப்பட்டவங்க, மன சமநிலை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் அதுக்கப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டவங்க, இவங்க எல்லாருமே ஒரு மண்டலம் 48 நாள் விரதம் இருந்து அடிப்பிரதட்சணம் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
கல்யாணம் ஆகலைன்னா அடிப்பிரதட்சணம் பண்ணுவாங்க.
சரி. ம்
நெய் தீபத்தை ஏற்றுவாங்க, திருவிளக்கு ஏற்றிட்டே வருவாங்க. வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ.
இது.